அரசியல்வாதிகள் யாருடன் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களை ஊடகங்கள் விவாதமாக்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் மக்களுடைய பிரச்சனைகளை மக்களை சந்தித்து மக்களுக்கு ஆறுதல் கூறி மக்களோடு நின்று கொண்டிருக்கிறார். அவர்தான் அண்ணன் சீமான் அவர்கள். வெறும் அறிக்கைகள் கொடுப்பதும் வெறும் மேடைகளில் பேசுவது மட்டுமே அரசியல் அல்ல. அது மட்டுமே ஒரு தலைவனுக்கான அழகும் அல்ல. ஒரு தலைவன் என்பவன் மக்களுக்கு சிக்கல் வருதுன்னா உடனே முதல் ஆளாக போய் நின்று அந்த மக்களுடைய கரங்களை பற்றி கொண்டு நான் இருக்கிறேன் என்று எவர் சொல்கிறாரோ அவர்தான் தலைவராக இருக்க முடியும்.
தைரியமா இருங்க. நீங்க அழுது கதறி இந்த வீடு இடிப்பை தடுக்க முடியாது. உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க. நான் இருக்கேன். எனக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான மக்கள் உங்க பின்னாடி நிற்போம். நம்மளை மீறி தான் இந்த வீடை இடிக்கணும்.
ஆவடி பகுதியில திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய போலடி பகுதியில அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகள், குடியிருப்புகள் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டுக்கும் மேலான குடியிருப்புகளை இது ஆக்கிரமிப்பு நிலம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து அந்த நிலங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ள போறாங்க அப்படின்னு ஒரு சிக்கல் வருது. அங்க இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் இடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு சிக்கல் வருது. இந்த நம்ம வீடை எங்க இடிச்சிருவாங்களோ, நம்ம வீடற்றவர்கள் ஆகிவிடுவோமா, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம், ஐம்பது வருஷத்துக்கு மேல நம்ம இங்க இருக்கிறோம், நம்முடைய தாத்தா இங்க இருந்திருக்காரு, நம்முடைய அப்பா இங்க இருந்திருக்காரு, நான் இங்க இருந்திருக்கேன், என்னுடைய இளமை பருவம் முழுவதும் இங்க தான் கழிச்சிருக்கேன் அப்படிங்கிற நிலைமையில நாளைக்கு இந்த வீட்டை இடிச்சிட்டா நான் எங்க போவேன் அப்படின்னு ஒரு நிலைமை வரும்ல. அந்த நிலைமை எல்லாருடைய மனதையும் காயப்படுத்தும். அந்த நிலைமை எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் அவர்களுடைய நிலகுலையே செய்யும். ஏன்னா எங்க போய் நாடு முழுக்க சுத்தி வந்தாலும், உலகம் முழுக்க சுற்றி வந்தாலும் இறுதியாக மனது தேடுகிற ஒரு இடம் நம்முடைய சொந்த வீடு தான். அதைத்தான் நம்ம மனது எப்பொழுதுமே தேடும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு வீட்டை அது அரசு ஆக்கிரமிப்பு நிலம்னு சொல்லி அதை இடிக்க போறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய மனநிலையும் அவர்களுடைய வலியும் எவ்வளவு இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப அப்படி ஒரு நிலையில சங்கர் என்பவர் தற்கொலை செய்து கொள்கிறார். இந்த வீடு இல்லைன்னா நான் என்ன ஆகுறது, இந்த வீடை இடிச்சிருவாங்களோ, நம்ம வீடை இடிச்சிருவாங்களோன்னு தற்கொலை செய்து கொள்கிறார். தற்கொலை எதற்கும் தீர்வு அல்ல. அதுல நம்ம உடன்பா உறு உறுதியாக இருக்கிறோம், அதுல நமக்கு உடன்பாடும் கிடையாது. ஆனா இப்படி பாதிக்கப்பட்ட மக்களை போய் யாரும் சந்திக்கல. சந்தித்த ஒரே நபர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். பதினெட்டாம் தேதி இரவே அண்ணன் வந்து அறிக்கையை கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்த குடும்பத்திற்கு நான் ஆறுதலாக இருக்கிறேன், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு குடும்பங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்க வசிக்கிறாங்க, அப்பொழுதெல்லாம் இது ஆக்கிரமிப்பு நிலமாக தெரியலையா? ஓட்டு கேட்டு வரும் பொழுது இது ஆக்கிரமிப்பு நிலமாக தெரியலையா? அவர்களுக்கு குடிநீர் குடிநீர் இணைப்பு செய்து கொடுத்து அதற்கு வரி வாங்குறீங்க, வீட்டு வரி வாங்குறீங்க, சொத்து வரி வாங்குறீங்க, எல்லா வரிகளையும் அவர்களிடமிருந்து வாங்கி அவர்களுக்கு மின்சார இணைப்பு எல்லா இணைப்பும் கொடுத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களை வாழ விட்ட பிறகு தான் உங்களுக்கு அது வந்து ஆக்கிரமிப்பு நிலம்னே தெரியுதா?
பல இடங்கள் அமைக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, ஏன் ஏழைகள் வாழக்கூடிய இடங்கள் மட்டும் உங்களுக்கு ஆக்கிரமிப்பு நிலங்களாக தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடைய நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோடு நிற்கல, அடுத்த நாளே அந்த மக்களை போய் நேரில் சந்திச்சாங்க. நேற்றைய தினம் பதினெட்டாம் தேதி அறிக்கை, பத்தொன்பதாம் தேதி அண்ணன் போய் அந்த மக்களை சந்திச்சு, நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன், நான் உங்களுடைய வீடுகளை அகற்ற விட மாட்டேன், நான் இருக்கிறேன், உங்க வீடுகளை அகற்ற மாட்டாங்க, உங்க வீடுகளை இடிக்க மாட்டாங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த அந்த தற்கொலை செய்து கொண்ட அந்த நபருடைய குடும்பத்தினரையும் சந்திச்சு அவர்களுக்கும் ஆறுதல் கூறிட்டு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் ஆறுதல் கூறிட்டு, அவர்களுடைய கண்ணீர்களை பார்த்து அவர்களை அரவணைத்து நான் இருக்கிறேன், என்னை மீறி தான் தொடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
நம்மளை மீறி தான் வீடை இடிக்கணும், தொடணும். அவன் நோட்டீஸ் ஒட்டினது ஒட்டினதாக தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க தைரியமா மட்டுங்க. அழுவது, கதறுவது, கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்துங்க. அதனால எதையும் சாதிக்க முடியாது. நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு, அதனால என்ன பயன்? அந்த குடும்பம் நடுத்தர நின்று அழுகிறது, நம்ம எல்லாம் அழுகிறத தவிர எதையும் சாதிக்க முடியாது. ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் இவர்கள். உயிருக்கு மதிப்பே தரமாட்டாங்க. நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்று போராடுவோம். கைது பண்ணி போகலாம், வரலாம், அதெல்லாம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க நாலாயிரம் பேர் இருக்கும்னு நினைக்காதீங்க. நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி நிக்கிறோங்கிறத மட்டும் மனசுல வச்சுட்டு தைரியமா இருங்க.
இதுதான் ஒரு தலைவன் செய்யக்கூடியது. பிறர் துன்பம் தன் துன்பம் போல எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான்ற பாடல்களில் நடிப்பவர்கள் எல்லாம் தலைவர்களாகிவிட முடியாது. உண்மையிலேயே பிறருடைய துன்பத்தில் பங்கேற்று அவருடைய அந்த துன்பத்தை தம்முடைய துன்பமாக கருதி முதல் ஆளாக நின்று எவர் அந்த மக்களுடைய கரங்களை பற்றி நான் இருக்கிறேன் என்று சொல்கிறாரோ, எவர் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறாரோ, எவர் என்னை தாண்டித்தான் உங்களை தொட முடியும் என்று சொல்கிறாரோ, எவர் அந்த மக்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கிறாரோ, எவர் அந்த மக்களுடைய போராட்டத்தில் ஆதரவாக நிற்கிறாரோ, எவர் அந்த மக்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறாரோ அவர்தான் தலைவராக இருக்க முடியும். அப்படி பார்த்தா சமகாலத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தான் மக்கள் தலைவர். எல்லா இடங்கள்லையும் போய் நின்றார். எந்தெந்த இடங்களிலெல்லாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்கிறேன்ற பேர்ல பூர்வகுடி மக்களை, அந்த நிலத்துல வாழக்கூடிய ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக வாழக்கூடிய ஏழ்மையான மக்களை மட்டுமே குறிவைக்குது. பல செல்வந்தர்கள், பல நிறுவனங்கள் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த ஏழ்மையான மக்களை மட்டுமே குறிவைத்து இன்றைக்கு ஒரு செயல் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருடம் கழித்தும் இந்த செயல் தொடருமானா தொடராது. கரெக்டா டிசம்பர் மாதம்லாம் வந்துருச்சுன்னா ஆக்கிரமிப்பு நிலங்கள் எல்லாமே அவங்க கண்ணுக்கு மறைஞ்சு போயிடும். அப்படி ஒரு சம்பவம் இருந்ததே அவங்களுக்கு நினைவுக்கு வராது அடுத்த டிசம்பர் வந்துருச்சு அப்படின்னா. இந்த இடத்துல இத்தனை ஆண்டுகளாக இப்ப இவர்களை எல்லாம் நிலங்களை விட்டு போக சொல்றீங்க அப்படின்னா, அந்த இடத்திற்கு மின்சார இணைப்பு கொடுத்தவர்களுக்கு, அந்த இடத்திற்கு வரி வாங்கியவர்களுக்கு, அந்த வரியை வாங்கி நடத்தக்கூடிய அரசுக்கெல்லாம் என்ன தண்டனை? அவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? இவர்களை வீடை விட்டு வெளியே போக சொல்றீங்க, அப்ப அரசுக்கெல்லாம் என்ன தண்டனை? ஒன்றுதான், யார் மக்கள் பக்கத்துல நிக்கிறாங்க, மக்களோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கு. இந்த இடத்துல மக்களோடு இருப்பது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். சமகாலத்தில் எல்லாரும் யாரோட கூட்டணி வைக்கலாம், யாரோட அவர் கூட்டணி போவாரு அப்படின்னு தான் ஊடகங்களும் பேசிக்கிட்டு இருக்கு. ஊடகங்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் அப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு போடுற நீங்க சீமான் அவர்கள் இவரை சந்திச்சிருக்காரு, சீமான் என்ன பேசியிருக்காருங்கிறத முழுமையாக போட்டிருக்கிறீங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் தலைவர், அவர் தான் போய் நின்றுருக்கிறார். ஆயிரம் அவதூறுகளை அவர் மீது நீங்கள் அள்ளி வீசலாம், எள்ளி நகையாடலாம், கேலி கிண்டல்கள் செய்யலாம். ஆனால் அந்த மக்களுக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னா முதல் ஆளாக களத்தில் வந்து நிற்பவர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நின்றிருக்கிறார், நிற்கிறார், நிற்பார். மக்கள் விரும்பும் தலைவராக இருக்கிறார், மக்களால் தேடப்படும் தலைவராக இருக்கிறார். இதே மக்கள் ஒரு நாள் அவரை வெல்ல வைப்பார்கள். அதே மக்களை நம்பித்தான் எந்த கூட்டணியும் இல்லாமல் எட்டு கோடி மக்களோடு கூட்டணி வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் களம் காணவும் போறார். அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவர்கள் அரசியல்வாதிகள், அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பவர்கள் தான் தலைவர்கள். இப்படி பார்த்தா தேர்தல் கூட்டணி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எனக்கு மக்கள் சிக்கல் தான் முக்கியம், மக்கள் நலன் தான் முக்கியம், மக்களுடைய வாழ்வாதாரம் தான் முக்கியம், மக்களுடைய நலன் தான் முக்கியம்னு ஒரு களத்துல நிற்கிறார்ல. அப்படி பார்த்தால் அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் எந்த அரசியல்வாதிகளோடும் ஒப்பிட முடியாது. மாறாக தலைவர்களோடு தான் அண்ணன் சீமான் அவர்களை ஒப்பிட முடியும். அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் விரும்புகிற, மக்கள் நேசிக்கிற, மக்கள் தேடுகிற ஒரு மக்கள் தலைவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார், அதை பேசிட்டார், இதை பேசிட்டார் அப்படின்னு பேசக்கூடிய எல்லா நபர்களும் யோசிச்சு பாருங்க. நீங்கள் கொண்டாடுகிற எந்த தலைவர்களும் மக்களுடைய சிக்கல்களுக்காக மக்களுடைய கரங்களை போய் பற்றி கொண்டதில்லை. அப்படி பற்றி கொண்ட ஒரே மகன் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவருடைய கரங்களை இறுக பற்றி கொள்வோம், அவரை வலுப்படுத்துவோம். மக்களுக்காக போராடுகிற வெறும் அறிக்கைகளில் மட்டுமல்லாது, வெறும் மேடைகளில் மட்டுமல்லாது, களங்களில் போய் மக்களை சந்தித்து மக்களுடைய போராட்டங்களில் பங்கேற்று மக்களுடைய குரலாக ஒலிக்கிற அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவோம். நன்றி.